ஓகே.
இது வந்து உங்க வீடு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா மாறிக்கிட்டே இருக்கும்.
ம்
அதாவது ஒரு கோயில்ல போய் ஒரு ஆள் மட்டும் கவனிச்சா அந்த கோயில் வந்து நிர்வாகம் வந்து சரியா இருக்காது.
ம்
எல்லாரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு வேலையை செய்யும்போது அந்த கோயில் பளிச்சுன்னு இந்த மாதிரி நல்லா ஹெல்த்தியா இருக்காங்க, எதுவுமே இல்லைன்னா இவங்க வந்து என்னன்னா ஒரு விளக்கு வச்சு வழிபாடு பண்ணாலே போதும்.
கொடுக்கலாமா?
நிறைய விளக்கு அது நீங்க மட்டும் பயன்பாட்டில் இருக்கணும்.
ஒரே ஒரு விளக்கு.
ஏன்னா ஹெல்த்தியானவங்க வேற யாரை வைக்கவே கூடாது. மற்றவங்க வீடு மாதிரி ரொம்ப அப்படி பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு இருக்கணும்னா அங்கே ஆசைகள் அதிகமாகிக்கொண்டே இருக்குது. அந்த ஆசைகளுக்கு அதையும் நிர்வகிக்க முடியாது, பூஜை ரூம் மாதிரியும் நிர்வகிக்க முடியாது, அதே சமயம் குடும்பத்தையும் நிர்வகிக்க முடியாது.
ம் ம்
ஆனால் ஆசைகள் மட்டும் நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரி தாட் உருவாகும். ஒரு விளக்கு வச்சுக்கோங்க, அந்த ஒரு விளக்கை வைத்து நீங்கள் வழிபாடு பண்ணுறதுக்கு பாருங்க. அந்த வழிபாடு பண்ணும்போது அதில் வந்து அவ்வளோ சக்தி கிடைக்கும். ஏன்னா கடவுள் வந்து நீ அவ்வளோ சுத்திட்டு வந்தால் அந்த ஒரு விளக்கு ஏத்துறதே நீ எவ்வளோ எனக்கு மதிப்பு கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறது.
ஏத்துற.
வெறும் குத்து விளக்கு, ஒரு செம்பு தண்ணி வைக்கிற செம்பு, அப்புறமா ஒரு மணி அடிக்கிறது, ஒரு நெய்வேத்தியம் வைக்கிற ஒரு தாம்பூலம், இவ்வளோதான்.
ம் ம்
இவ்வளோத்தையும் வச்சு நீங்கள் விளக்கி கும்பிட்டாலே போதும், அங்கேயும் ஐஸ்வர்யம் இருக்கும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நிறைய அற்புதமான விஷயங்கள், குறிப்பா பூஜை அறை குறித்த விளக்கங்களை நம்ம நேயர்களுக்காக நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். அந்த வகையில இன்றைக்கு வந்து நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க, சில பேர் கேட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில தான் இந்த கேள்வி. விளக்கு ஏற்றுதலும் விளக்கு தேய்க்கிறதும், அதாவது நம்ம சுத்தப்படுத்துறோம் இல்லையா, இது வந்து வெளியாட்களை வச்சு செய்யலாமா செய்யக்கூடாதா, யாரெல்லாம் செய்யலாம் யாரெல்லாம் செய்யவே கூடாது அப்படிங்கிறது குறித்ததா இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது குறித்த விளக்கங்களை தரதுக்காக நம்ம அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ்னுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க அம்மா வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, விளக்கு தேய்க்கிறது, விளக்கு ஏத்துறது எல்லாமே வந்து மகாலட்சுமி கடாட்சம் அப்படிங்கறத நீங்க சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. விளக்கு நம்ம வீட்டுல வந்து யாராவது ஒருத்தர் மட்டும் இருக்காங்க, மூத்தவங்க இருக்காங்க. நிறைய வீடுகள்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பெரியவங்க ஒருத்தர் தான் வீட்டுல இருக்காங்க. பிள்ளைங்கெல்லாம் ஃபாரின் போயிடுறது, இல்ல தனி கொடுத்தனம் இருக்கிறது அப்படின்னு இருக்கும்போது வீட்டுக்கு யாராவது வேலையாள்லாம் வராங்க.
லேடிஸ் யாராவது வந்து அந்த அம்மாக்கு சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு வீட்டில் இருக்க துணியெல்லாம் துவச்சு போட்டுட்டு அழகா எல்லா 10 பாத்திரம் எல்லாம் அலம்பி வச்சுட்டு நீட்டா போயிடுறாங்க. சில வீடுகள்ல பிள்ளைகளே அந்த மாதிரி ஆட்களை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்போ இந்த மாதிரி பெரியவங்க இருக்கக்கூடிய வீடுகள் ஒரு புறம், இன்னொரு புறத்துல வேலை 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 வேலை, வீட்டுல யாருமே இருக்கிறது இல்லை, எல்லாரும் வெளில போயிடுறோம். காலையில போனோம்னா சாயந்தரம் தான் வரும். அதனால வந்து யாராவது வீட்டுக்கு வேலைக்கு ஆள் தேவைப்படுது, எல்லா வேலையும் செய்யறதுக்கு, சமைக்கிறதுக்கு, பாத்திரம் தேய்க்கிறதுக்குன்னு வேலைக்கு ஆள் தேவைப்படுது. அப்படி இருக்கும்போது விளக்க நாங்க அவங்க கிட்ட தான் கொடுத்து வந்து நாங்க தேய்க்கிறோம் விளக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இதை செய்யலாமா செய்யக்கூடாதா? செய்யலாம்னா ஏன் செய்யலாம், செய்யக்கூடாதுனாலும் ஏன் செய்யக்கூடாதுன்னு சொல்லுங்க.
அதாவது நம்மளுக்கு சில சமயம் உடம்பு முடியாம போயிரும்.
ஆமா,
சில சமயம் வந்து வயசான ஒரு விஷயத்தை நம்ம எட்டியிருப்போம். சில சமயம் வந்து ஊர் எங்கேயாச்சும் போயிட்டு நம்மளால சாமி ரொம்ப ஒண்ணுமே தொட முடியாம அப்படியே இருக்கும்.
கிளீன் பண்ண முடியாது. ஆமா,
அந்த சமயத்தில் சாமி ரொம்ப நிறைய சில பேர் வந்து விளக்குகள் நிறைய வச்சிருப்பாங்க. அதே மாதிரி நிறைய சாமிக்கு புழங்குகிற பாத்திரங்கள் வந்து நிறைய இருக்கும், நிறைய இருக்கும்.
சொம்பு பாத்திரம் நிறைய இருக்கும்.
அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரங்கள்லாம் ஒரு ஆளா விளக்க முடியாது.
ஆமா.
அதெல்லாம் ரொம்ப அந்த காலத்துல விளக்கணும்னா அவங்களுக்கு வேற இந்த சாமி பொருளை மட்டும் விளக்குறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வீட்டு வேலை மட்டும்தான் அவங்க தாட்லேயே இருக்கும். அப்பங்கும்போது அவங்க ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே அதை மட்டும்தான் இருக்கும்.
ம்
இந்த காலத்துல உள்ள பெண்கள் ஃபோக்கஸ் இது மட்டுமே இருக்காதுனால அவங்கள சுற்றி நிறைய கணவருக்கு உதவி செய்கிற பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து இந்த மாதிரி குடும்பம் வந்து ரெண்டு பேர் சேர்ந்து ஓடினாதான் ஓட முடியும்.
ம்
அந்த தாட்ல இருக்கிறவங்களுக்கு இதையும் நம்ம வந்து எடுத்து கொடுக்கும்போது அது கொஞ்சம் இதை வந்து நம்ம சுழிவா ஒரு இப்போ வந்து நல்லா எங்கா இருக்கும்போது நல்லா விளக்கேத்தி நல்லா பூசி எடுத்து வச்சிருப்பாங்க. அதே பழக்கத்தில் அந்த சாமி ரூமை அதே பக்குவத்தில் பார்க்க முடியல, வயசான பிறவோ இல்லாட்டி நோயில் படுத்துட்டாலோ அதுவே அவங்களுக்கு ஒரு மன அழுத்தமா இருக்கும். என் வீடு வந்து நான் இப்படி வச்சிருந்தேன், அந்த விளக்கு இப்படி இருந்தது, நான் ஏன் இப்படி ஆக்கிட்டேன் அப்படிங்கிறது.
எப்படி இருந்தது?
முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, உங்களால முடியாதப்பம் கண்டிப்பாக ஒருத்தருக்கு நீங்க செய்யறதுக்கு கொடுக்கலாம், சாய்ஸ் கொடுக்கலாம்.
ம்
எப்படி நம்ம வந்து சாமி கோயிலுக்கு போகணும்னா கோயிலை செய்வதற்காக ஒரு பணிவிடை செய்வதற்காக நம்ம ஆட்களை வைக்கிறோமோ, ஆட்களை வந்து அவங்கள வந்து செய்யறதுக்கு வராங்களோ, அதே போல் தான் உங்க வீடுங்கிற ஒரு கோயிலில் வந்து அந்த இடத்த வந்து சுத்தம் பண்ணுவதற்கு நீங்க உங்களுக்கு முடியலைன்னா ஒரு சேரை போட்டு உட்காந்துட்டு இது இப்படி எடுத்து பண்ணுங்க, இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. அதே சமயம் அந்த பண்ணக்கூடிய நபர் வந்து பொதுவா வந்து இந்த திருமண வாழ்க்கைக்குள் ரொம்ப ஐக்கியமா இளம் தம்பதிகளாக இருக்கிறவங்கள பண்ண வைக்காதீங்க.
ம்
ரொம்ப திருமண வாழ்க்கைக்குள் ரொம்ப லயச்சு போய் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வைக்காதீங்க.
ம்
ஒரு கன்னி பெண்ணை எடுத்து வைக்கலாம், ஒரு கன்னி பெண்ணை வைக்கலாம்.
ம்
ஏன்னா அவங்களுடைய எனர்ஜி வந்து அந்த விளக்குக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும்.
ம்
இந்த கன்னி பெண்ணுடைய எனர்ஜி அந்த விளக்கை தொட்டு விளக்கும் போது அந்த விளக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக ரொம்ப வலிமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால கன்னி பெண்ணை வச்சு விளக்க வைக்கலாம். இல்லாட்டா வந்து அந்த திருமண வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் அந்த ஒரு இதுல முடிஞ்சு ஒரு சுமங்கலி, பழுத்த சுமங்கலிம்பாங்க, பிள்ளைகளெல்லாம் கல்யாணம் முடிச்சுட்டு உழைக்கணும், நான் சம்பாதிச்சு ஆகணும் அப்படிங்கிற பிள்ளைகள்லாம் வேலைக்கு போயிடுவாங்க.
ம்
ஆனால் சில வறுமையின் காரணமாக அவங்க உழைச்சே ஆகணும். அவங்க பார்த்தீங்கன்னா நல்ல மங்களகரமாக இருப்பாங்க. அவங்கள வச்சு செய்ய வைக்கலாம்.
ஓகே. பாத்திரம், அதாவது வீட்டுல இருக்கக்கூடிய விளக்கு
ஆமா, விளக்கு வைக்கிறது. இந்த 2 பேரை வச்சு நம்ம விளக்க வைக்கலாம். நான் எல்லா விளக்குமே விளக்க வைங்க, ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது, எல்லா விளக்குமே. ஏன்னா சில பேருக்கு தண்ணியில வச்சாலே இது மாதிரி வரும், வீசிங் மாதிரி வந்துடும்.
வீசிங் மாதிரி.
சில பேருக்கு அந்த தூசிகள் எடுக்கும் போதெல்லாம் அந்த அதாவது விளக்கும் போது புளியை போட்டு விளக்கும் போது அந்த புளியெல்லாம் கையில போட்டு அவங்களுக்கு ஒரு மாதிரி உடம்பெல்லாம் இதாகிற மாதிரி இருக்கும். ரொம்ப நேரம் தண்ணியில இருந்து விளக்க முடியாது.
ம்.
சிலருக்கு நரம்பு ப்ராப்ளத்தினால விளக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க அழகாவே வைக்கலாம். அது வந்து உங்க வீட்டுக்கு செய்யற பணிவிடை செய்யறவங்களுக்கு ஒரு தொண்டு, இறைவனுக்கு செய்யற தொண்டு மாதிரி அவங்களுக்கும் நல்லது நடக்கும்.
ம். ம்.
அதை செய்யறவங்களுக்கும், அதான் நீங்க எவ்வளவு பூஜை பண்றீங்களோ அந்த பூஜையுடைய பங்குகள் அந்த விளக்கு விளக்குறவங்களுக்கும் கிடைக்கும்.
சேர்ந்தே போகும். ஓகே.
இது வந்து உங்க வீடு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா மாறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதாவது ஒரு கோயில்ல போய் ஒரு ஆள் மட்டும் கவனிச்சா அந்த கோயில் வந்து நிர்வாகம் வந்து சரியா இருக்காது.
ம்.
எல்லாரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு வேலையை செய்யும்போது அந்த கோயில் பளிச்சுன்னு நம்ம இந்த கோயிலுக்கு இதெல்லாம் செய்யணும்.
ம்.
அதே போல் உங்க வீட்டை கோயில் மாதிரி நிர்ணயிக்க ஆரம்பிச்சுட்டாங்க கடவுள்.
ம்.
கோயிலுக்குள்ள தத்துவத்தை நீங்க வாங்கிட்டீங்க. ஏன்னா உடல் ஆரோக்கிய தன்மை கெடும்போது தான் நம்ம இந்த ஆக்டிவிட்டிஸ் பண்ணுவோம்.
ம்.
அப்பங்கும்போது உங்களுக்கு வந்து இந்த உலகியல் வாழ்க்கையிலேருந்து நீங்க விலகி நிக்கீங்க. இந்த கோயில், இந்த பூஜை ரூம் வந்து கோயிலாக மாறுகிறது. அப்பங்கும்போது ஒரு 2 பேர் வேலை செய்யறதுனால அது தப்பு இல்லை. உங்க வீட்டு வேலை செய்து அந்த புண்ணியத்தை அவங்களும் வாங்கி கொள்ளட்டும்.
ம். இப்போ இது வந்து ஒரு புறம் வந்து வீட்டுல உடம்பு முடியாதவங்க நல்லாதான் இருக்கு, யங்ஸ்டர்ஸ் வேலைக்கு போறோம், குழந்தைங்களை பார்க்கணும், பேரண்ட்ஸை பார்க்கணும், இதுக்கு நடுவுல என்னால பூஜை ரூமை பார்க்க முடியல, ஆனா எனக்கு டெய்லி விளக்கேத்துற பழக்கம் இருக்கு அப்படின்னு சொல்றவங்க வந்து பூஜை பாத்திரங்களை விளக்கு கொடுக்கலாமா?
இப்போ அந்த மாதிரி நல்ல ஹெல்த்தியா இருக்காங்க, எதுவுமே இல்லைன்னா இவங்க வந்து என்னன்னா ஒரு விளக்கு வச்சு வழிபாடு பண்ணாலே போதும். நிறைய விளக்கு அது நீங்க மட்டும் பயன்பாட்டுல இருக்கணும்.
ஒரே ஒரு விளக்கு.
ஏன்னா ஹெல்த்தியானவங்க வேற யாரை வைக்கவே கூடாது.
யாரையும் வச்சு விளக்கு.
வச்சு விளக்கு நீங்க நிறைய பொருள் வச்சீங்கன்னா அது வந்து உங்க ஆசைகளை காமிக்கும்.
ம்.
நிறைய அது ஹெல்த்தியா இருக்கேன் நான் வந்து மற்றவங்க வீடு மாதிரி ரொம்ப அப்படி பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு இருக்கணும்னா அங்க ஆசைகள் அதிகமாகிக் கொண்டே இருக்குது.
ம்.
அந்த ஆசைகளுக்கு அதையும் நிர்வகிக்க முடியாது, பூஜை ரூம் மாதிரியும் நிர்வகிக்க முடியாது, அதே சமயம் குடும்பத்தையும் நிர்வகிக்க முடியாது.
ம். ம்.
ஆனா ஆசைகள் மட்டும் நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரி தாட் உருவாகும்.
ம்.
அதனால நீங்க விளக்கு, அதாவது ஒரு கோயில், ஒரு இதுக்கு போறீங்க, வேலைக்கு போறீங்க, ரொம்ப பிஸியா இருக்கீங்கன்னா ஒரு விளக்கு வச்சுக்கோங்க. அந்த ஒரு விளக்கை வைத்து நீங்க வழிபாடு பண்றதுக்கு பாருங்க. அந்த வழிபாடு பண்ணும்போது அதுல வந்து அவ்வளோ சக்தி கிடைக்கும். ஏன்னா கடவுள் வந்து நீ அவ்வளோ சுத்திட்டு வந்தா அந்த ஒரு விளக்கு ஏத்துறதே நீ எவ்வளோ எனக்கு மதிப்பு கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறது.
ஏத்துற. ம்.
அதே இது நீங்க அவ்வளோ சுத்திட்டு வந்து அதுக்கு ஒரு வேலையால வச்சு நான் இது பண்றேன்னா அது வந்து உங்களுடைய இது ஆணவத்தினுடைய தன்மையாக இருக்கும். அதனால அந்த மாதிரி அவங்க வந்து என்னன்னா நீங்க அந்த மணியை அந்த பெல் அடிக்கிறது பித்தாலையில இருக்கலாம், ஒரு நெய்வேத்தியம் பித்தாலையில இருக்கலாம், ஒரு குத்து விளக்கு வச்சுக்கோங்க, இவ்வளவு போதும்.
போதும்.
அதுக்கு அந்த தண்ணி ஊத்திர வைக்கிறது அவ்வளோதான்.
ஒரு ம்.
இவ்வளவுதான் பித்தாளையா இருக்கணும். அது வந்து உங்களுக்கு எளிமையான சாமி வழிபாடு தான். நிறைய ஃபோட்டோஸ் வைக்கக்கூடாது. அந்த வீட்டில் தீபம் எரிஞ்சு கொண்டே தான் இருக்கும். அதே மாதிரி விபூதியும் நம்மளுக்கு மர இதில் வந்து வச்சுட்டிங்கன்னா, மர சட்டத்தில் உள்ள விபூதி வச்சாலும் அது கழுவ தேவையில்லை.
ம்.
இந்த மாதிரி உங்களுக்கு அந்த பாத்திரத்தின் அளவை குறைச்சிட்டு வெறும் குத்து விளக்கு, ஒரு செம்பு தண்ணி வைக்கிற செம்பு, அப்புறமா ஒரு மணி அடிக்கிறது, ஒரு நெய்வேத்தியம் வைக்கிற ஒரு தாம்பூலம், இவ்வளவுதான்.
ம். ம்.
இவ்வளோத்தையும் வச்சு நீங்கள் விளக்கி கும்பிட்டாலே போதும், அங்கேயும் ஐஸ்வர்யம் இருக்கும். ஆனால் நீங்கள் நல்லா ஹெல்த்தியாக இருந்துட்டு நீங்கள் வேலையாக ஆள் வச்சு இது பண்ணீங்கன்னா இளமையாகவும் இருக்கீங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கீங்க.
ஆள் வைக்கக்கூடாது.
நான் சம்பாதிக்கிறேன், நான் ஒரு ஆளை வச்சு நான் இதை பண்ணிட்டு நான் சும்மா ஒரு பூஜை மட்டும் எடுக்கிறேன் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு சூட்டபிளாக இருக்காது.
ம். ம்.
அது வந்து புண்ணியங்கள் ஃபுல்லாக யாருக்கு சேரும்னா அந்த விளக்கு அவங்களுக்கு தான் போய் சேரும்.
யார் தேய்ச்சி கொடுக்குறாங்களோ.
அதனால அதை வந்து கொஞ்சம் பார்த்து சூஸ் பண்ணி நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அம்மா, இப்போ இன்னொரு கேள்வி கட்டாயமா பார்த்துட்டு இருக்கிறவங்க கேட்கணும்னு நினைச்சிருப்பாங்க. அவங்க மைண்ட் வாய்ஸா நானே கேட்டுடுறேன். என்னன்னா, இப்போ வீட்டுல ஆண்களும் பெண்களும் சேர்ந்தே வேலை செய்யக்கூடிய ஃபேமிலி அதிகரிச்சிருச்சுன்னு சொல்லலாம். ஒரு 20-30 இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தா ஒரு ஆண் வந்து பாத்திரத்தை வீட்டுல ஒரு டம்ளர் அலம்னா கூட பையனோட அம்மாவோ இல்ல ஏன் ஒய்ஃபோ கூட அதை செய்ய விட மாட்டாங்க. ஆனா இப்ப அப்படி இல்லை. நீ பாத்திரம் தேய்க்கிறியா, நான் வீடு பெருக்கிறேன்னா அப்படிங்கிற மாதிரி அது அழகா அந்த வேலைகளை பிரிச்சு செஞ்சுக்கிட்டு ஒரு மாதிரி அந்த டைம் கரெக்டா பாத்துக்கிறாங்க. அப்படின்னும் போது பூஜை பொருட்களை ஆண்கள் விளக்கலாமா விளக்கக்கூடாதா?
பூஜை பொருட்கள் ஆண்கள் கண்டிப்பாக விளக்கலாம். இவங்க தான் விளக்கணும், அவங்க தான் விளக்கணும்,
எவ்வளவு பெரிய ரிலீஃப் கொடுத்துருக்கீங்க தெரியுமா பெண்களுக்கு. எல்லாரும் உங்களை இன்னைக்கு பாராட்டுவாங்க.
கண்டிப்பாக விளக்கலாம். ஏன்னா பூஜை பொருள் அது தீபம் ஏற்றுவது மட்டும்தான் பெண் இருக்கும்போது ஆண் ஏற்றக்கூடாது அப்படிங்கிறது.
ஆண்கள் ஏற்றக்கூடாது. ஓகே. ம்.
பூஜை பொருட்கள் விளக்குறது எல்லாமே புண்ணியங்கள் எல்லாமே போய் சேரக்கூடிய விளக்குறவங்களுக்குமே சேர்ந்துரும்.
வீட்டுக்கே சிந்துரும். ம்.
இப்போ வந்து யார் வந்து விளக்கு ஏத்துறாங்களோ அவங்க வந்து பெண்ணாக இருக்கணும். ஏன்னா குத்து விளக்கு வந்து பெண் சார்பு, அந்த வீட்டை நிர்வகிக்கணும் பெண்ணாக இருக்கிறாள், அதனால அது செய்யலாம்.
பெண். ம்.
அதே சமயம் அந்த குத்து விளக்கு ஏற்றக்கூடிய எவ்வளவு புண்ணியம் இருக்குதோ, எவ்வளவு வீடு மங்களமா உருவாகுதோ, அதே இதை அதை சுத்தம் செய்யறவர்களுக்கும் உண்டு,
ஓகே. இப்ப நம்ம வந்து வீட்டுல இருக்கிற ஆணுக்கும் சரிசமமா அந்த புண்ணியத்துல பங்கு கொடுக்குறோம்.
பங்கு கொடுக்கலாம்.
ம்.
அதனால இது வந்து ஒன்றும் பிரச்சனை இதெல்லாம் கிடையாது.
ம்.
குத்து விளக்கை ஆண்கள் கண்டிப்பாக துலக்கலாம், அது ஒன்றும் இதே இல்லை. ஏன்னா அது அந்த செய்யற புண்ணியங்கள் வந்து அவளுக்கும் போய் சேரும்.
நிச்சயமா
அதனால அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, விளக்கலாம்.
பெண்களும் ஆண்களும் விளக்கு வந்து ஏத்துறது மட்டும்தான் நம்ம பெண்கள் ஏத்தணும் அப்படிங்கறத நம்ம எப்பவுமே சொல்றோம்.
பெண்களை ஏற்றணும். ஆமா ஆமா ஆமா.
ஆண்கள் விளக்கு ஏத்தக்கூடாது.
அதுவும் பெண்கள் நிறைய பேர் கொஸ்டின் என்னன்னா, எனக்கே ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என் வீட்டில் பெண்களே கிடையாது, நாங்கள் ஆண்கள் மட்டும்தான் இருக்கோம், நாங்கள் விளக்கேற்றலாமா அப்படிங்கிறது ஒரு ஆமா, பேச்சுலர் மனைவி டைவர்ஸ் ஆயிருது, பசங்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஒரு பேச்சுலர் ரூம்ல இருக்கக்கூடியவங்க. ஆ ஆ
அப்புறம் வீட்டில் வந்து மனைவி இறந்துடுறாங்க, நான் மட்டும்தான் இருக்கேன்.
ஆ.
இந்த இல்லாட்டா மனைவியுடைய ஆரோக்கியம் வந்து ரொம்ப அவளால் எந்திக்க கூட முடியலை அப்படிங்கிற அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என் வீடு வந்து விளக்கேற்றாமல் அப்படியே இருக்குது, நீங்கள் பெண்கள் தானே ஏற்றணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் நிறைய ஃபோன் கால் அதில் வந்தது.
ம். ம்.
அது என்னன்னா, பெண்கள் இல்லாத இடத்தில் ஆண்கள் விளக்கேற்றலாம். உங்க வீட்டுல பெண்கள் இல்லைன்னா நீங்க ஆண்கள் கண்டிப்பாக விளக்கேற்றலாம். ஆனால் பெண்கள் இருக்கும்போது, நல்லா இதா இருக்கும்போது, ஆண்களை ஏற்றும் போது பெண்ணின் ஆரோக்கியம் கெடும்.
ஆரோக்கியமா இருக்கும்போது.
பெண் சோம்பேறியாக மாறிக்கொண்டு இருக்கிறான்னு அர்த்தம்.
ம்.
பெண் உங்க வீட்டை விட்டு நகர்ந்துகிட்டே இருக்கான்னு அர்த்தம். அதனால பெண் இருக்கும்போது ஆண் விளக்கேற்ற வேண்டாம். பெண் இல்லாத வீட்டில், ஆண் மட்டும் இருக்கிற வீட்டில் ஆண்கள் விளக்கேற்றுவது தவறு எதுவும் இல்லை. இதுவும் நான் சொல்லணும், ஏன்னா நிறைய ஃபோன் கால் வந்தது. இது
இல்ல இல்ல, நிச்சயமா முக்கியமான ஒரு விஷயத்த நீங்க பதிவு செஞ்சிருக்கீங்க. ஏன்னா நிறைய பேர் என்கிட்டயே கேட்டாங்க அந்த பதிவு பார்த்துட்டு, நாங்கெல்லாம் பேச்சுலர்ஸ் தனியா ரூம் எடுத்து தங்கி இருக்கோம், வாடகைக்கு 4 பேர் சேர்ந்து இருக்கிறோம், வீட்டுல போட்டோஸ்லாம் வச்சிருக்கிறோம், பெண்கள் கூட வழிபாடு செய்ய மாட்டாங்க, அவ்வளோ கிளீனா வச்சிருக்கிறோம் எங்களுடைய பூஜை அறைய, விளக்கேத்த கூடாதுன்னு அம்மா சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் இருந்தது. ஸோ பேச்சுலர்ஸா இருக்கீங்க, தனியா தான் இருக்கீங்க, வீட்டுல பெண்களே இல்லைன்னா விளக்கேத்தலாம்.
விளக்கேற்றலாம். அதுதான்.
வீட்டுல ஏன் பெண்கள் இருக்கும்போது ஆண்கள் ஏத்தக்கூடாதுன்னா பெண்களுக்கு உடல் நலக்குறைவு ஏற்படும்.
ஆமா, பெண்களுக்கு பாதிப்பு ஏற்படும். பெண்களை வச்சுக்கிட்டே ஆண்களை ஏத்துனா பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்படும். அதனால பெண் ஏத்துறது நல்லது. பெண் வந்து ரொம்ப சோம்பேறியாக, ஊதாரி, ரொம்ப பெண்ணுடைய நேம் ரொம்ப கெட்டு போகும். அதனால நீங்க ஏற்றாதீர்கள்.
நீங்க வந்து வீட்டுல வந்து இந்த மாதிரி சாமி கும்பிடுறவங்க 4 பேர் ஒரு 5 பேர் வீடு உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டுல பாத்துக்கோங்க. இது வந்து ஒரு ப்ரூஃபாவே இருக்கும். ஆண்கள் விளக்கேத்தக்கூடிய வீட்டுல பெண்கள் வந்து கட்டாயமா உடல் நலக்குறைவுல இருப்பாங்க. ஒருவேளை அவங்க அதே பிராக்டிஸ்ல இருந்தாங்கன்னா நீங்க அது பார்த்துக்கோங்க.
இருந்ததான்
இல்லைன்னா வந்து சம்பாதிக்கிற புருஷன் சம்பாதிக்கிற காசெல்லாம் செலவழிச்சிட்டு இருக்கக்கூடிய செலவாளியாவும் இருப்பாங்க, சோம்பேறியா இருப்பாங்க.
வச்சுட்டு இருப்பாங்க, செவாலிகளாகவும் இருப்பாங்க, சோம்பேறியா
ஆனா அதுவே நீங்க அவங்கள ஏத்த வச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது அப்படியே ரிவர்ஸ் ஆயிடும்.
ஆகும். கண்டிப்பா.
இப்படி அதனால வந்து இதை நீங்க வந்து ஒரு ப்ரூஃபா கூட எடுத்துக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 4 வீட்டுல பாருங்களேன், கட்டாயமா இதற்கான பதில் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ நிறைய நாளா இருந்த சந்தேகத்துக்கான விளக்கத்தை இன்றைக்கு நம்ம நேயர்களுக்காக கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றிமா.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.